வீட்டில் சூப்பரான நல்லா பாருங்கள், காரசாரமான கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது அப்படியே உடையாமல் நம்ம அப்படியே எடுத்து பெரட்டி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது சாப்பாடு ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்க இந்த கருவாட்டுக்கெலாம். தொக்கு வச்சு அப்படியே பெரட்டி சாப்பிட்ணும், அவ்வளோதான். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பேர் சாப்பிட்லாம் அந்த தொக்கையும். இப்போ நம்ம கருவாடு தொக்கு நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. நான் இது என்னுடைய லிங்க் கொடுக்குறேன், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு கருவாட்டு தொக்கு வச்சுக்கலாம். இன்றைக்கி புதன்கிழமை நம்ம வந்து வச்சுக்கலாம். நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி நல்லா வதங்கிட்டுருக்கு. நம்ம தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். சாப்பாடு பார்த்திங்கன்னா நான் முதலே வச்சுட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து சாமிக்கு சாப்பாடு வைப்பேன் டெய்லி. நம்ம கருவாடை தொட்டுட்டோம் அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நான் சாமிக்கு சாப்பாடு தயிர் மட்டும் ஊற்றி வச்சுட்டேன் முதலே. அதுக்கப்புறம் தான் நான் குழம்பு செய்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், நான் வெந்நீரில் ஒரு 3 துண்டு ஒரு பாக்கெட் வந்து 10 ரூபான்னு சொல்லி கருவாடு வாங்கி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் ஒரே ஒரு முட்டை மட்டும் அவிச்சு வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவாட்டு அது அந்த கருவாடே பார்த்திங்கன்னா உப்பு கருவாடு தான். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் போல் கொஞ்சமாக தான் நான் தொக்கு மாதிரி தான் வைக்க போகிறேன். அதனால் ஒரு ஸ்பூன் போல் நான் குழம்புத்தூள் போட்டிருக்கேன். குழம்புத்தூள் போட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது அப்படியே கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது பெரட்டி சாப்பிட்ற மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இப்போ கருவாடு பாருங்கள், வெந்நீரில் போட்டு ரெண்டாவது ஒரு 2-3 தண்ணி விட்டு பச்சை தண்ணியில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பீஸ் தான், சின்ன சின்ன பீஸ் தான். இப்போ பாருங்கள், தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கருவாடு எடுத்து போட்டுக்கலாம். இதை அப்படியே கொஞ்சம் மூடி வச்சிருவோம், அது பாட்டுக்கு இதாயிரும். ஏன்னா இதை ரொம்ப நீங்கள் கிண்டிங்கன்னா கரைஞ்சி போயிடும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வீட்டில் கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. மூடி வச்சுருவோம். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பாடு சாமிக்கு வைக்கிறதுக்காக தயிர் வாங்கியிருந்தேன் பார்த்துக்கோங்க. முதலே சாப்பாடு வச்சு இறக்கிட்டு கருவாடெல்லாம் நான் கைப்பட மாட்டேன் எப்பயுமே. வந்து நான்வெஜ் செய்கிறோம் அப்படின்னா முதலே சாப்பாடு வச்சு ஏதாவது நெய் சாதம் இல்லைன்னா தயிர் விட்டு சாமிக்கு சாய்பாபாவுக்கு முன்னாடி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் சாப்பிடுவேன். இப்போ தயிர் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அவிச்ச முட்டை, ஒரே ஒரு 3 பீஸ் தாங்க, சின்ன சின்ன பீஸ் தான் கருவாடு இருந்துச்சு, தொக்கு வச்சிட்டேன். எனக்கு நம்ம வீட்டில் சூடான சாப்பாடு, தயிர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவாட்டு தொக்கு, அவிச்ச முட்டைங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் கருவாடு செஞ்சுங்க. இன்றைக்கி செஞ்சாச்சு. பசங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் நான் செஞ்சு எனக்கு சாப்பிட்ணுன்னு நினப்பேன். ஆனால் பட் நம்ம ஒரு ஆளுக்காக செய்யணுமேனு யோசிப்பேன் பார்த்துக்கோங்க, மீதியாகும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.